Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி ரெண்டு சென்டில் எப்படி ஒரு நல்ல வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து இருபத்தொன்றுக்கு முப்பத்தஞ்சுங்கிற பிளானோட சைஸு. இதுக்கு மேலே யாரும் எந்த இடம் வச்சாலும் வந்து வீடை கட்டிக்கலாம். இது வந்து நார்த்து ஃபேஸிங் ஹோமு. பட்ஜெட் வீடுலாம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுனால நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ஸ்லாம் போட முடியறதில்ல. நம்ம வந்து நாலு வாழை கட்டினாலே அதோட செலவு ஆகிடுது. அதனால் வந்து நான் அந்த மக்களுக்காகவும் பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் அந்த சின்ன சின்ன பிளான்லாம் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். Luxury bungalows, villas, duplex home, rental house, இது மாதிரி பெரிய வீடுகள்லாம் கட்டணும்னு நினைக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அந்த டிசைன் ஒரு ஒரு திசைக்கும் ஒரு குறிப்பிட்ட வாஸ்து ரெமடி உண்டு. அதே மாதிரி வாஸ்து பெனிஃபிட்டும் உண்டு. அந்த மாதிரி எந்த திசையும் வந்து கெட்ட திசை கிடையாது. நம்ம வீடு பண்ணும்போது எந்த திசை நோக்கி நம்ம வீடு கட்டணும், நம்ம சைட்டோட என்ட்ரி எந்த திசையை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த வீட்டோட பிளான் மாறும். நான் ஒரே சைஸில் உள்ள பிளானை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி அமைத்து நான் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் திசையில் எப்படிலாம் மாறுதுன்னு சொல்லிட்டு அந்த பிளானை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு ஒரு பிளானில் ஒரே திசையில் சைஸில் உள்ள பிளானை வந்து நிறையா டிசைன்ஸு நிறைய மாற்றங்கள் செய்யலாம். இருந்தாலும் எல்லாமே வாஸ்துக்கு உட்பட்டு தான் நம்ம செய்யணும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. அதனால் நம்ம எந்த சைஸில் வீடு பண்ணாலும் சரி வாஸ்து வந்து ஃபுல்ஃபில் பண்ணி டிசைன் பண்ணாலே ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிளானாக மாறும். அது மாதிரி இப்போ நார்த்து திசையில் அந்த வீட்டை வந்து இருபத்தொன்னுக்கு முப்பத்தஞ்சுங்கிறத மாற்றி அமைச்சிருக்கேன். அது அந்த பிளானை பற்றி பார்க்கலாம் வாங்க. நார்த்து ஈஸ்ட்டு இல்லை, நார்த் ஈஸ்ட்டில் ஃபேஸிங் நார்த்து அந்த மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த வீடு வந்து இருபத்தொன்னுக்கு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி வீட்டோடைய பிளான் சைஸு. இந்த பிளானுக்கு மேலே யார் இடம் வச்சுருந்தாலும் இந்த வீட்டை கட்டிக்கலாம். இதை வீட்டு பிளான் வந்து நார்த்து ஃபேஸிங் வீட்டோட என்ட்ரியாக வச்சுக்கலாம், அல்லது ஈஸ்ட்டு சைட்டோட என்ட்ரியாக வச்சுக்கலாம். அதாவது நார்த்து ஈஸ்ட்டு கார்னரில் ஃபேஸிங் ஈஸ்ட்டு சைட்டு என்ட்ரியாகவும், நார்த்து ஈஸ்ட்டில் நார்த்து ஃபேஸிங் சைட் என்ட்ரியாகவும் இந்த வீட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். உள்ளர என்ட்ரானோன்னா இது வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்கேன். இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் நீங்கள் வந்து சம்புக்கான ப்ரொவிஷனும் கொடுக்கலாம். அதில் வந்து ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்கேன். அது வந்து வரண்டாவிலேருந்து நம்ம ஏறி போகிற மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி கொடுக்கறதுனால நம்ம வரண்டாவிலேருந்து ஒரு மூணு ஸ்டெப்ஸு இல்லை அஞ்சு ஸ்டெப்ஸ் மேலே ஏறி வந்துடுவோம். அதுலேருந்து போகிறதுனால படிக்கட்டு வந்து கீழே வந்து இடம் கிடைக்கும். அந்த கார் பார்க்கிங்கோ பைக்கோ ஈஸியாக நிறுத்தலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஸ்டேர் கேஸ் போகிறதா இருந்ததுன்னா இந்த ஹெட்ரூம் வந்து மேலே வரும், எட்டு அடி ஹைட்டுக்கு வரும். அப்படி வர்றதா இருந்துச்சுன்னா நம்ம வந்து நார்த்து வெஸ்ட்லையும் ஒரு ரூமோ ஏதாவது ஒரு ஹைட்டோ ஏற்படுத்தணும். அந்த இடத்துல வந்து வாட்டர் டேங்க் ஒரு சீலிங் ஏழு அடிக்கு மேலே வாட்டர் டேங்க் வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். அதனால் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஸ்டேர் கேஸ் வரும்போது அதுக்கு ஈக்குவல் பண்ணி பே பேலன்ஸ் பண்ணி பின்னாடியும் சவுத்து வெஸ்ட்லையும் நம்ம வந்து ஒரு ப்ரொவிஷன் ஏதாவது ஹைட்டு பண்ணணும். இப்போ உள்ளே என்ட்ரானோம்னா வரண்டா வரண்டா வந்து பார்த்திங்கன்னா நாலு அடிக்கு அஞ்சே கால் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து உள்ளர என்ட்ரானோம்னா லிவிங் ரூமு.
லிவிங் ரூம் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு பதினஞ்சு அந்த மாதிரி வருது. முன்னாடி உள்ள பிளான்லேருந்து மாற்றி தான் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணதுனால இந்த ஹால் கொஞ்சம் பெருசாக கிடைக்குது நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் மத்தியில் டைனிங் வருது. அது ஒம்போதுக்கு ஏழரை அந்த மாதிரி டைனிங் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சவுத்து ஈஸ்ட்டில் கிச்சன் கொடுத்துருக்கேன் அக்னி மூலையில். இது வந்து பத்துக்கு ஏழு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த கிச்சனுக்கும் டைனிங்க்கு இடையில வால் கொடுக்கல, ஒரு பேண்ட்ரி மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த படத்தில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இன்டீரியர் பண்ணோம்னா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். எப்போதும் நான் வந்து என்கரேஜ் பண்ணுறது, முன்னாடி மாதிரிலாம் முன்னாடிலாம் கவோடாக க்ளோஸ் பண்ணுவாங்க கிச்சனை. இப்போ எல்லாம் க்ளோஸ் பண்ண அவசியம் இல்லை. இப்போ ஒரு மாடர்ன் ட்ரெண்ட், இது ஓப்பனாக வச்சுக்கலாம். விருந்தாளிகள்லாம் வந்து தேவை அன்வான்டான மக்கள்லாம் உள்ளார வர்றதில்லை. இப்போல்லாம் யாரும் விசிட்டர்ஸ், பத்திரிக்கை கொடுக்குறவங்க, ரொம்ப சொந்தக்காரங்க, நெருங்கியவங்க தான் உள்ளார அலோவ் பண்ணுறோம். அந்த மாதிரி கல்ச்சர் ஆகிட்டோம். அதனால் கிச்சனை வந்து அடைச்சிட்டுலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வில்லேஜில் இருக்கிறவங்க தேவைப்பட்டால் அந்த இடத்த அடைச்சிக்கலாம். ஜென்ரலாக இப்போ மாடர்ன் ட்ரெண்ட் என்னென்னா கிச்சன் டைனிங்லாம் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிறது தான். அதனால் நான் எப்போதுமே அந்த ஓப்பனாக கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சவுத்து வெஸ்ட்டில் பெட்ரூம் வந்து வருது. இது வந்து பத்தரைக்கு பத்து அந்த மாதிரி சைஸ் கொடுத்துருக்கேன். நார்த்து வெஸ்ட்லேயும் பெட்ரூம் கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்போதுக்கு பதினொன்று அந்த மாதிரி வருது. அந்த ரெண்டாவது, அதாவது நார்த்து வெஸ்ட்டில் இருக்கிற பெட்ரூம் வந்து டாய்லெட் பொசிஷன் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அது வந்து நாலுக்கு நாலரை அந்த மாதிரி தான் வருது. ஏன்னா வந்து இந்த பிளான் அமைப்பில் அந்த டாய்லெட்டு சின்னமாக வருது. இல்லைன்னா நீங்கள் பெருசு பண்ணி ஒரு டாய்லெட் மட்டும் வச்சுக்கலாம். அதாவது மாஸ்டர் பெட்ரூமுக்கு அது நாலுக்கு ஆறு வருது. இருந்தாலும் நான் வந்து ரெண்டு டாய்லெட்டாக கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி போனீங்கன்னா இதே மாதிரி டிபிக்கல் ஃப்ளோரு டிபிக்கல் பிளானும் வரும். அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஃபவுண்டேஷனை அதிகப்படுத்துறதுனாலையும் காலத்தை அதிகப்படுத்துறதுனாலையும் நம்ம ப்ரொப்போசல் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்லேயும் இதே மாதிரி வீடை வந்து மேலே மேலே தூக்கிட்டு போகலாம். அப்படி தூக்கிட்டு போகிறதா இருந்தாலும் அந்த ஹெட்ரூம் வரும்போது அதுக்கு மேலே டெரஸில் சவுத் வெஸ்ட்டில் ஒரு ரூம் போடணுங்கிறது கட்டாயம். அதே நேரத்தில் இல்லாட்டி வாட்டர் டேங்காவது தூக்கி ஹைட் பண்ணி அங்கே வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து பிளானை வந்து சரியான முறையில் ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து ஆரம்பித்த எந்த வேலையும் நல்லபடியாக முடியும். நாங்கள் சென்னையிலையும் சுற்றுப்புற பகுதிகளையும் வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்கோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இதான் எங்களோட மெயின் ஜாப்பு. அதனால் அந்த ஏரியாவில் யாராவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்லேயும் மெயிலையும் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய வேல்யூபிள் டயத்தை வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பிஸியாகவே இருந்துகிட்ருக்கேன் என் ஃபோனு, அதனால் வந்து டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஃபேஸ்புக்கில் வந்து Aishwaryam Builderனு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து Aishwaryam Builder dot இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.